வணக்கம். இன்றைக்கி இறால் வாங்குறதுக்காண்டி மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். ரெண்டு கூறு 200 ரூபா சொன்னாங்க. நான் ரெண்டு கூறு 150 ரூபாய்க்கு தான் வாங்கினேன் நான். சரி வாங்கி எப்பயுமே அங்கே கழுவ கொடுத்துருவேன். இந்த தடவை எங்கள் வீட்டுக்காரங்க சவாரி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க நான் எப்பயும் கழுவ கொடுக்குறவங்க என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நான் எப்பயுமே கணக்கு பார்க்க மாட்டேன் அவங்ககிட்ட. அஞ்சை பத்தை சேர்த்தே நான் கொடுத்துட்டு வந்துடுவேன். இந்த தடவை வீட்டுக்கு வந்து அதே மனசுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நானே வீட்டுக்கு வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி கிரேவி வச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மு வந்துட்டு நான் போய் இப்போ அம்மு ஃபாரின் போகுது இல்லையா, அதனால் போய் பெட்டி ட்ரெஸ் இதெல்லாம் போய் எடுத்துகிட்டு வரணும். அதனால் நான் போய் எங்கள் மாமியார் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மு அங்கே போயிடுச்சு. வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. நான் அதுக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் அம்மா அங்கே போயிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோடனே சாப்பிட சொன்னதுக்கு, இல்லைம்மா நான் அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னுச்சு. சரி அப்போ நைட்டுக்கு நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லவும் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி ரசம் வச்சு இறால் வறுத்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். அம்மு வந்துட்டு ஃபங்க்ஷன் போகிறதுக்காண்டி இன்றைக்கி தச்சுக்கு வந்துட்டு ஸ்கூலில் வந்துட்டு ஃபங்க்ஷன் நடக்குது, இந்த அவார்டெலாம் கொடுக்கறதுக்காண்டி. அதனால அம்மு அங்கே போகிறதுக்காண்டி அம்மு கிளம்பிட்டு இருந்துச்சு. நான் வந்துட்டு சரி நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பி வரோம், நீ முன்னாடியே போ அப்படின்னு சொல்லிவிட்டு அம்மு வந்துட்டு அம்முவையும் தச்சுவையும் முன்னாடியே கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் போனோம். பார்த்தாக்கா ஃபங்க்ஷன் ஒன்றும் ஆரம்பிக்கலை. ஒரு 5:30 மணிக்கெல்லாம் நான் போயிட்டேன். ஆனால் வந்துட்டு அங்கே 6 மணிக்கு மேலே தான் ஃபங்க்ஷன் ஆரம்பித்தாங்க. இதில் சீரியலில் விஜய் டிவி சீரியலில் வந்துட்டு ஒருத்தவங்க, அது என்ன பாலாஜி, ஏதோ ஒரு பாலாஜின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து தான் அவார்டெலாம் கொடுத்தாங்க எல்லாத்துக்கும். அந்த குழந்தைங்களாம் அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடிச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நானும் கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், டான்ஸ் ஆடுறது அதெல்லாம். அதை அடுத்த நாளைக்கு நான் போடுறேன் அந்த வீடியோவை. தச்சு வந்து ஒரு டான்ஸ் தான் கலந்துக்கிட்டார். அப்புறம் அவார்டு எல்லாம் கொடுத்தாங்க. வாங்கிக்கிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு நைட்டு தான் அம்மும் வந்துட்டு அந்த இறாலெல்லாம் ஒரு ஏனத்தில் அள்ளி வச்சுட்டு அந்த சட்டிலேயே போட்டு பெரட்டி சாப்பிட்டுட்டு, அம்முக்கு வந்து அந்த சட்டியில் போட்டு பெரட்டி சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே. அவங்க வீட்லேயும் சரி இங்கேயும் சரி எப்பயுமே வந்துட்டு அந்த இறால் வறுத்த சட்டியில் போட்டு சாதத்தை பெரட்டி சாப்பிடும். நைட்டு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அப்புறம் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். தச்சுவும் அவங்களும் தோசை சாப்பிட்டுட்டாங்க. நானும் அம்மும் வந்துட்டு சாதம் சாப்பிட்டுட்டோம். நானும் நைட்டுக்கு சாதமே சாப்பிட்டுட்டேன். நம்ம வீடியோவில் ஒரு பொண்ணு கமெண்டில் கேட்டிருந்தாங்க, என்னம்மா போட்ட வீடியோவே திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் தொண்டையெல்லாம் சரியில்லாமல் இருந்துச்சு, பேசலாம் முடியாது. அதனால எங்களால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. இப்போ 2 நாளாக தெருவில் ஒரு சாவு வர இங்கே அந்த சவுண்டே பயங்கரமாக இருந்தனால எங்களால் வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோ வரும், பாருங்க.